அல்லேலூயா. இப்போ நல்லா கவனிங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, நான் எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் கலக்கம் அடைந்தாலும் கீழே தள்ளப்பட்டாலும் சேனைகளின் கர்த்தர் என்னை திரும்ப திரும்ப எழுந்திருக்க பண்ணுகிறபடியினாலே நான் ஒடுங்கி போகிறதில்லை, நான் கைவிடப்படுகிறதில்லை, நான் மடிந்து போகிறதில்லை என்று பவுல் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும், நான் துன்பப்பட்டாலும், கைவிடப்பட்டாலும், கலக்கம் அடைந்தாலும் நான் என்ன செய்யறதில்ல, கவலைப்பட போகிறது கிடையாது.
அல்லேலூயா.
ஏன்னா தேவனாகிய கர்த்தர் என்னை திரும்ப திரும்ப என்ன செய்கிறாரா, எழுந்திருக்க பண்ணுகிறார் என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார். அதனால கர்த்தர் என்னை எழுந்திருக்க பண்ணுகிறவராய் இருக்கிறபடினாலே நான் ஒடுங்கி போகிறதில்லை, கைவிடப்படுகிறதில்லை, மடிந்து போகிறதும் இல்லை. ஏன்னா கர்த்தர் என்ன செய்கிறார், என்ன எழுந்திருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆனால் கர்த்தராகிய தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பவுலை போல நான் உன்னையும் எழுந்திருக்க பண்ணுவேன்.
ஆமென்.
அல்லேலூயா. எல்லாவற்றிலும் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் என்ன செய்ய போறேன், எழுந்திருக்க பண்ண போகிறேன் என்று கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். பவுலை மாத்திரம் அல்ல, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களை எல்லாவற்றிலும் இருந்தும் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் நான் என்ன செய்ய போறேன், எந்த இடத்திலே எந்த காரியத்திலே விழுந்து கிடக்கிறார்களோ அவர்களை நான் எழும்ப பண்ணுவேன், அவர்கள் நிச்சயமாய் எழுந்திருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போஸ்தலர் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து
அப்பொழுது தன் தாயினுடைய வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள்.
சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே
ஆ, எதற்காக ஒரு சப்பானியை சுமந்து கொண்டு வந்தார்கள்?
பிச்சை கேட்க
பிச்சை கேட்கும்படியாக. இந்த பிச்சை பணத்திலே சுமந்து கொண்டு வந்தவர்களுக்கு என்ன செய்யணும்? ஒரு பங்கையும் கொடுக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ அவர்கள் சுமந்து கொண்டு இந்த சப்பானி எங்க வைக்கிறாங்க?
தேவனுடைய ஆலயத்திலே
ஆலயத்திற்கு உள்ளே வைத்தால் அவன் சுகம் பெறுவான். ஆலயத்திற்கு வெளியே வைத்தால் சம்பாதிப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ சுமந்து கொண்டு வந்தவர்களுக்கு என்ன, அவன் சுகம் பெற வேண்டும் என்ற நோக்கம் அல்ல, அவன் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்துச்சு. புரியுதுங்களா? அவன் சுகம் பெற வேண்டுமானால் அதே நான்கு பேர் என்ன செய்யறானா, இயேசு பிரசங்கித்துக் கொண்டிருந்த வீட்டிற்குள்ளே கூரையை பிரித்து என்ன செஞ்சாங்க? நாலு பேர் ஒரு கட்டில கயிற்றை கட்டி அவனை நடுவில இறக்கினார்கள்.
இறக்கி
ஏன்?
சுகம் பெறணும்.
சுகம் பெற வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா இவனுக்கு இருந்த உடனாளிகள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அவன் சுகம் பெறுவது எங்களுக்கு ஒரு லாபமும் இல்லை, அவன் சம்பாதிப்பதுதான் எங்களுக்கு லாபம் என்று எண்ணி அவனை ஆலயத்திற்குள்ளே விடவில்லை, ஆலயத்திற்கு வெளியே விட்டார்.
ஹல்லேலூயா.
இப்போ நல்லா கவனிக்க வேண்டும். உன்னோடு கூட இருக்கிறவர்கள், உன் குடும்பத்தார்கள், உன் சொந்த பந்தங்கள் உன்னை ஆலயத்திற்குள்ளே விடுகிறார்களா அல்லது ஆலயத்திற்குள்ள இருந்த உன்னை வெளியே எடுத்து விடுகிறார்களா என்பதை நீ கவனித்து பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஏன்னா நம்மோடு இருக்கிறவர்கள் ஆலயத்திலிருந்து நம்ம என்ன செஞ்சிடறாங்க, வெளியே கொண்டு போறாங்க.
வெளியே
உள்ள இருக்கிறது ஆசீர்வாதமா, வெளியே இருக்கிறது ஆசீர்வாதமா?
உள்ள இருக்கு.
உள்ள இருப்பதுதான் ஆசீர்வாதம். ஏன்னா உள்ள யார் இருக்கிறா?
இயேசு.
ஆண்டவரா இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்ப யோசிக்கணும், என் குடும்பம், என் நண்பர்கள், என் சொந்த பந்தங்கள் என் ஆலயத்தில் விடுறாங்களா, இல்ல ஆலயத்திலிருந்து என்னை வெளியே கொண்டு போறாங்களா? அல்லேலூயா. அப்ப நான் யாரு கூட அதிகமா இருக்கிறேன்?
ஹல்லேலூயா.
கர்த்தருக்குள்ள என்னை விடாதவர்கள் எனக்கு தேவையில்லைன்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா. என் தேவனிடத்தில் என்னை நெருங்க விடாமல் இருக்கிறவர்கள் எனக்கு தேவையே கிடையாது. அந்த வைராகியத்தோட எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு, பசியோ நாசமோ மோசமோ நிர்வாணமோ வேற எதுவும் இருந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அல்லேலூயா. என் தகப்பனும் என் தாயும் என் மனைவியும் என் பிள்ளைகளும் என் சொந்தங்களும் பந்தங்களும் நண்பர்களும் பணக்காரர்களும் யாராக இருந்தாலும் கிறிஸ்துவை விட்டு என்னை ஒருவனாலும் பிரிக்க முடியாது.
ஹல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா. உன்னால அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஒரு போன் பண்ணா போதும், ஒரு மெசேஜ் வந்தா போதும், உடனே என்ன செஞ்சிடறோம்? சபையாவது ஆண்டவர் ஆராதனையாவது. அப்போ தேவனிடமிருந்து உன்னை பிரிக்கிறவர்களுக்கு நீ என்ன செய்யற? என்ன செய்யற? அவங்களுக்கு ஆதா அவங்களுக்கு என்ன செய்யற? நீ ஆதரவா இருக்கிற. அவங்க எல்லாம் என்ன தெரியுமா, உங்ககிட்ட அந்த பணம் எடுக்கணும், உன் மூலியமா அவர்கள் சம்பாதிக்கணும், உன் மூலியமா அவர்கள் நல்லா இருக்கணும், நீ எப்படி போனாலும் பரவாயில்ல.
நீ எப்படி போனாலும் பரவாயில்ல, நீ என்ன ஆனாலும் உனக்கு பரவாயில்ல, ஆனா உன் மூலியமா எங்களுக்கு என்ன வரணும்? பைசா வேணும். உன் மூலியமா எனக்கு ஆதாயம் இருந்தா போதும், உன் மூலியமா எனக்கு நல்லது நடந்தா போதும், உன் மூலியமா எனக்கு சில காரியங்கள் நடந்தா போதும், நீ எப்படி போனாலும் அவர்களுக்கு கவலை கிடையாது. அந்த மாதிரி மனுஷன் அக்கறை உள்ளவனா இருந்தா ஏன் அவன் சுமந்து கொண்டு வரான்? உன் மேல நல்ல எண்ணத்துல சுமந்து கொண்டு வரான்னு நினைக்கிறியா? சுமந்து கொண்டு வருகிறவன் உள்ளெல்லாம் விட்டு இருக்கணும். இல்ல, இயேசு கிட்ட எல்லாம் கொண்டு வந்து விட்டு இருக்கணும். போத இடத்துல கொண்டாந்து விட்டு இருக்கணும். சீலோவாம் குளத்துல எல்லாம் கொண்டு போய் விட்டு இருக்கணும். ஏன்னா சுமந்து கொண்டு கூட இருந்தவர்களுக்கு இவனுடைய பைசா தான் வேணும், இவனுடைய சுகம் வேண்டாம். நீங்க நிறைய பேருடைய கூட்டாளிங்க அப்படிதான் இருக்கிறாங்க, நிறைய பேருடைய சொந்தங்கள் அப்படிதான் இருக்கிறாங்க, நிறைய பேருடைய நண்பர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. நான் ரட்சிக்கப்படணும், நல்லா இருக்கணும், சுகமா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. ஏதாச்சும் என் மூலியமா ஆதாயம் இருந்தாதான் என்னை தேடியே வரும், எனக்கு உதவியே செய்வான். இப்படிப்பட்டவர்கள் உனக்கு தேவையா? ஆண்டவரை விட, சபையை விட, வசனத்தை விட, ஆவிக்குரிய ஜீவியத்தை விட அவர்கள் உனக்கு முக்கியமா? யார் கூட இருக்கிற? ஆலயத்துக்குள்ள வருகிறவனா நீ இருக்கணும், ஆலயத்துக்கு வெளியே நீ இருக்கக்கூடாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீ எங்க இருக்கணும்?
ஆலயத்து உள்ள
ஆலயத்திற்கு உள்ள இருக்கணும்.
உள்ள
பதினெட்டு வருஷமாய் எவ்வளவே நிமிரக்கூடாத கூனி இந்த வயசான அம்மா அவங்க எங்க இருந்தாங்க?
சபையில.
ஆலயத்திற்கு உள்ள இருந்தாங்க. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவங்களும் வெளியே நின்னு என்ன செஞ்சிருக்கலாம்?
ஆ.
பிச்சை கேட்டிருந்திருக்கலாம். வெளியே நின்னு பிச்சை கேட்டிருக்கலாம். ஆனா அந்த அம்மாவுக்கு என்ன வேணும்?
சுகம்.
சுகம் வேணும். அதுக்கு உள்ள வரணும். அல்லேலூயா. நீ ஆண்டவருக்குள்ள வரணும்னு கர்த்தர் உன்னை அழைக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நீ கிறிஸ்துவுக்குள்ள வரணும், வசனத்திற்குள்ள வரணும், ஆவிக்குரிய ஜீவியத்திற்குள்ள நீ வரணும் என்று கர்த்தராகிய தேவன் இந்த காலவேளையில உன்னை அழைக்கிறார். நீ எவ்வளவு நாளைக்கு தான் பிரிஞ்சே இருக்க போற? உனக்கும் சபைக்கும் இடைவெளி அதிகமா இருக்குது. உனக்கும் ஆண்டவருக்கும் இடைவெளி அதிகமா இருக்கிறது. உனக்கும் ஜெபத்திற்கும் இடைவெளி அதிகமா இருக்குது. நெருங்கி வா என்று ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஏன் விலகி விலகி போகிற? தேவனுடைய ஆலயத்திற்கும் அவனுக்கும் இடைவெளி இருந்தது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவனாவது சொல்லி இருக்கலாம், விட்டுறது விட்ட, என்னை என்ன செஞ்சுட்டு உள்ள விட்டுறியா, நான் பொழைச்சுக்கிறேங்க.
உள்ள விட்டுரு.
அல்லேலூயா. மனசு வரணும்.
அல்லேலூயா. சரி, அந்த வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது தாயின் வயிற்றிலிருந்து சப்பனையாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள்.
ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள்.
தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அல
ஆ. ஆ. நாடோ தினந்தோறும் பிச்சை கேட்கும்படியாக அவன் ஆலயத்தின் வாசலிலே அவனை வைப்பார்கள்.
அலங்கார வாசல் வாசலண்டை
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் எங்கேயாவது போகணும்னா, ஏதாவது பண்ணணும்னா மற்றவங்களுடைய உதவி இல்லாம எதுவும் செய்ய முடியாது.
உதவி போக முடியாது,
மற்றவங்களுடைய உதவி இல்லாம எதுவுமே செய்ய.
எதுவுமே செய்ய முடியாது.
இப்போ ஆலயத்தின் ஒளிமுக வாசலிலே அவனை வைத்தார்கள். அவனால எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை, ஒரு சூழ்நிலை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா ஒரு நாள் வந்தது. என்னது?
ஒரு நாள்.
அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவன் எழுந்திருக்க பண்ணும்படியாக, அவனை மேலே தூக்கி விடும்படியாக, அவனை உயர்த்தும்படியாக, அவனை ஆசீர்வதிக்கும்படியாக அவனுக்கும் ஒரு தருணத்தை ஆண்டவர் கிருபையாய் தந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ வழக்கம் போல அவன் பிச்சை கேட்கிறவனாய் கேட்டுக்கொண்டிருந்தான். கர்த்தர் யார் அனுப்புறாரு?
யோவானும் பேதுரு.
பேதுருவையும் யோவானையும். அவங்களும் பிச்சை போட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சவனுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரு?
அற்புதம்.
எழுந்திருக்க முடியாதவனை கர்த்தராகிய தேவன் அன்றைக்கு அவனை எழும்ப பண்ணினார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தாயின் வயிற்றில் பிறந்த முதல் நாள் முதற்கொண்டு அவன் எழுந்ததே கிடையாது. என்னது? அவன் எழுந்ததே கிடையாது, நடந்ததே கிடையாது, ஓடினதே கிடையாது, நின்னதே கிடையாது.
எழுந்தது.
அப்படி எப்படி இருக்கும் என்று அவன் உணர்ந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கர்த்தர் எழுந்திருக்க பண்ணினார்.
ஆமென். அல்லேலூயா.
இப்போ பேதுரு யோவான் சொன்னாரு, என்கிட்ட காசு இல்ல.
வெள்ளி பொன்னும் என்னிடத்தில் இல்லை.
அவன் உத்து பார்த்தான். என்னது? என்னது? அவன் என்ன பார்த்தானா?
உற்று
சப்பானி என்ன பார்த்தானா? அவர்களை உற்று பார்த்தான். ஏதாகிலும் கிடைக்குமா, ஏதாச்சும் காசு போடுவார்களா என்று சொல்லி அவன் என்ன செஞ்சான்?
கிடைக்கும் என்று எண்ணி உற்று பார்.
அவர்களை உற்று நோக்கினான்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பார்க்கணும்.
என்னது?
பார்.
பார்க்கணும். இல்லையா? ஆண்டவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரை என்ன செய்யணுமா? நீ பார்க்கணும்.
நோக்கி பார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மோசே அதிகாலமே எழுந்து சீனாய் மலைக்கு ஓடினான். ஏன்? ஆண்டவரை பார்க்கணும். ஆண்டவரை பார்த்த மோசே முகம் பிரகாசித்தது. கீழே இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் அவன் முகத்தை பார்க்க முடியாமல் முக்காடிட்டுக் கொண்டார்களாம். ஹல்லேலூயா. என்னைக்கு நான் இயேசுவை நோக்கி பார்க்க போறேன்?
ஹல்லேலூயா.
எப்பதான் நீ இயேசுவை நோக்கி பார்க்க போற? எப்பதான் அவர் முகமுகமாய் பேச போகிற? எப்பதான் அவர் முகத்தை தரிசிக்க போகிற? எப்பதான் அவர் கூட ஐக்கியப்பட போகிற? இன்றைக்கு ஆண்டவர் அதற்காய் காத்து கொண்டிருந்தார். ஆதாமும் ஏவாளும் முகமுகமாய் பேசும்படியாய் அவர் மதியான குளிர்ச்சியான வேளையில ஏதேன் தோட்டத்திற்குள்ள உலாவி அவர்களை தேடினார். ஏன்?
பேச முடியாது.
முகமுகமாய் பேசும்படி ஆண்டவரை இறங்கி வருகிறார் ஐயா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு வாரமும் தேவனுடைய ஆலயத்திலே கர்த்தர் இறங்கி வருகிறார், உன்னோடு கூட பேசும்படியாய், உன்னை பார்க்கும்படியாக. ஆனா எனக்கு தான் அவரை பார்க்க நேரம் இல்லை, எனக்கு தான் அவரை பார்க்க விருப்பம் இல்லை, எனக்கு தான் இஷ்டம் இல்லாம நான் ஆதாமை போல ஏவாளை போல எங்கெங்கேயோ போய் என்ன செய்யறேன், ஒளிந்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. உற்று நோக்கி பார், நீ பிழைத்துக் கொள்வாய். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவரை நோக்கி பார்ப்பாயானால் ஆண்டவர் உன்னை எழுந்திருக்க பண்ணுவார்.
ஆமென்.
அல்லேலூயா. அவங்க சொல்றாங்க, என்கிட்ட வெள்ளியும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஆனா என்ன இருக்குது?
ஹல்லேலூயா. ஒண்ணும் இல்ல. நசரேயனாகிய இயேசு நாமத்தில் எழுந்து நட.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம சபையில வசதி இல்லாமல் இருக்கலாம், நம்ம சபையில ஐஸ்வர்யம் இல்லாமல் இருக்கலாம், நம்ம சபையில சிறந்ததான பொருட்கள் இல்லாம இருக்கலாம், நம்ம சபை பெருசா இல்லாம இருக்கலாம். ஆனா என்ன இருக்குது? வசனம் இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது, சத்திய ஆவியானவர் இங்க இருக்கிறார்.
ஆ ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதான் ஒரு சகோதரி கேக்குறாங்க, பாஸ்டர் இப்போ சர்ச்சை எங்க நடத்திட்டு இருக்கிறீங்க? இங்க இருந்து பத்து வருஷம் முன்னாடி போனவங்க, நேர்ந்த வாட்டி சொன்னவங்க அங்கேதான் நடத்திட்டு இருக்கிற சிஸ்டர். ஆச்சரியப்பட்டாங்க, என்னது இன்னும் அங்கேயே நடத்துறீங்களா? அவங்க நினைப்பு என்ன, நாம போன உடனே அவர் கூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னு நினைச்சு ஆச்சரியப்பட்டாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவன் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. யார் இருக்கிறார்?
தேவன்.
தேவன் இருக்கிறார். ஆவியானவர் இங்க இருக்கிறாரு. அவர் தினந்தோறும் இங்க வருகிறவர்களை பார்க்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்க்கிறார்.
ஹல்லேலூயா.
பேதுரு பார்த்தது போல, யோவான் பார்த்தது போல ஆண்டவர் என்ன செய்யறாரு? நீ எழுந்திருக்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதை, நீ வாழ்க்கையில முன்னேறாமல் இருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறார். நீ துன்பப்படுகிறதை ஆண்டவர் பார்க்கிறார். வேதனைப்படுகிறதை ஆண்டவர் பார்க்கிறார். கஷ்டப்படுகிறதை ஆண்டவர் என்ன செய்கிறாரு?
பார்க்கிறார்.
பார்க்கிறார். நீயும் பார்த்தீன்னா ஆசீர்வதிக்கப்படுவாய்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருத்தர் நம்மளை தெரிஞ்சவங்க வராங்க, நான் இப்படி வரேன், அவர் இப்படி வராரு, நல்லா தெரிஞ்சவரு. இப்ப நான் அவரை பார்த்தேன்னு வச்சுங்க, அவர் என்ன பண்ணுவாரு? என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணுவாரு, இல்லை பேச சொல்லிட்டு என்ன பண்ணுவாரு? இப்போ ஸ்டீபன் பையன் என்னை பார்த்தும் நான் அவரை பார்த்து மூஞ்சி திருப்பிட்டு போனேன்னா அவர் என்னை பார்த்து சிரிப்பாரா? திட்டிக்கிட்டே போவார். என்னது?
இது
திட்டிக்கிட்டே போவார். வீடு வரைக்கும் திட்டு போவார், வீட்டில் போய் திட்டுவார். ஏய் அந்த மனுஷன்
பார்த்து கூட பார்க்காம
ஆ டென்ஷன் ஆயிடுவாங்களா இல்லையா?
ರೇವತಿ ನೋಡಿದ್ರು ನೋಡಿದ್ರು ಒಂದು
ஆ ஆ ನೋಡಿದ್ರ பாத்தியா பாஸ்டர் ஆ இல்லையா? அந்த மாதிரிதான் ஆண்டவரும் இப்போ பேதுரு யோவானும் அவன் உத்து பார்த்ததுனால இவர்களும் என்ன செய்யறாங்க?
பார்க்க.
பார்க்கிறாங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப பேதுரு யோவான் வரும்போது, எப்பா என்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லைன்னு சொல்லும் போது அப்ப வேலையை பார்த்துன்னு போயான்னு சொல்லியிருக்கலாம். எதுக்கியா வந்த? இந்த நீ ஒரு தட்டு பக்கத்துல உக்காரு, என்கிட்டயும் வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, உங்ககிட்ட என்ன இல்லை, ரெண்டுமே இல்லை, வா நம்ம எல்லாம் ஒன்னா உக்காந்துப்போம்
இல்ல. ஒரே
இல்லையா?
ஒரே கேட்டகரி.
கொஞ்சம் கேப் விட்டுருந்தா சொல்லியிருந்துருக்கலாம் இல்லையா? உங்ககிட்ட இல்லைன்னா அப்புறம் எதுக்காக வந்து? ஆமா, சில பேர் அப்படிதான் திட்டுறாங்க இல்லையா?
ஆமென்.
காசு பிச்சைக்காரமா காசு இல்லைன்னு வச்சுக்க முறைச்சு பார்க்குறான். ஆ என்ன செய்யறான்?
முறைக்கிறோம்.
முறைச்சு பார்க்குறான் பாருங்க இல்லையா? இப்ப சொல்றாரு, என்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, ஆனா இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று சொல்லும் போது அவன் எழுந்தான் என்று வேதம் சொல்கிறது.
எழுந்து நட.
ஹல்லேலூயா. அப்ப இதுவரைக்கும் அவன் வாழ்க்கையில எழுந்து நிற்கல, நடக்கல, குதிக்கல, எதுவுமே செய்யாதவன் முதல் முறையாக சப்பானியா இருந்த, ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்த அவனை கர்த்தர் எழுந்திருக்க பண்ணார்.
ஆமென்.
இந்த அற்புதம், இந்த வல்லமை இன்றைக்கு நம் மத்தியில் இருக்கிறது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லே
சில காரியங்களிலே, சில பிரச்சனைகளிலே, சில போராட்டங்களிலே எழுந்திருக்க முடியாம கஷ்டப்படுகிற உங்களை ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, இயேசுவின் நாமத்தில எழுந்திரு.
எழுந்து நட.
அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் எல்லா உபத்திரவத்திலிருந்து, பலவீனத்திலிருந்து, வியாதியிலிருந்து கர்த்தர் எழுந்திருக்க பண்ணுவார். உங்கள் கஷ்டத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து கர்த்தர் என்ன செய்வாரு?
ஆமென். எழுந்திருக்க பண்ணு.
எழுந்திருக்க பண்ணுவார். எத்தனை பேர் விசுவாசி? கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
என்னால முடியாது நீ உட்கார்ந்தா பரவாயில்ல, ஆண்டவர் உன்னை எழுந்திருக்க பண்ணுவார். எலியாவை என்னால முடியாது, போதும் ஆண்டவரே என்னை உட்கார்ந்து நான் சூரிய செடியின் கீழே கர்த்தர் எழுப்புனாருங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் உன்னை எழுப்புகிற நாட்கள் வரும். நீ எழுந்திருக்கிற நாட்கள் வரும். கர்த்தர் உன்னை பலப்படுத்துவார். கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர கர்த்தரே உன்னை எழுப்பி விடுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹalleluya.